Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு Tamilnadu உள்ளிட்ட 21 மாநிலங்களில் தொடங்கி நடைபெற்று வருது. 3 மணி நிலவரப்படி தமிழ்நாட்டில் 51.41% வாக்குகள் வந்து பதிவாகியிருக்கு. நம்ம 1 மணி நிலவரத்தில் பார்க்கும்போது 40.04% வந்து பதிவாகி இருந்தது. அதுக்கு பிறகு 2 மணி நேரத்தில் வந்து வாக்குப்பதிவு சதவிகிதம் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிருக்கு. ஏன்னா காலைல 11 மணி நிலவரத்தில் 24% இருந்தது. 1 மணி நிலவரம் வந்து 40% இருந்தது. ஆனால் அடுத்த 1 மணிலேருந்து 3 மணி வரைக்குமான அந்த 2 மணி நேர காலகட்டத்தில் வந்து 10% அளவுக்கு தான் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. நம்ம முந்தைய வீடியோக்குள்ளே சொன்ன மாதிரி வெயிலினுடைய தாக்கம் அதிகரிக்க அதிகரிக்க மக்கள் வாக்குச்சாவடிக்கு வர்றது குறையும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அது வந்து இந்த சதவீதத்தில் வந்து எதிரொலிக்கிறது வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸ்டில் வந்து சென்னை சார்ந்த தொகுதிகளினுடைய வாக்குப்பதிவு சதவீதம் ரொம்ப குறைவாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. வாக்குப்பதிவு சதவீதத்தில் கடைசி 4 இடங்கள் இருக்கிற தொகுதிகள் ஸ்ரீபெரும்புதூர், வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை. இதில் வந்து ஸ்ரீபெரும்புதூரில் 45.96% வாக்குகளும், வடசென்னையில் 44.84% வாக்குகளும், தென் சென்னையில் 42.1% வாக்கும், மத்திய சென்னையில் 41.47% வாக்குகளும் வந்து பதிவாகி இருக்கு. மொத்தமாக வந்து தமிழ்நாட்டில் பார்க்கும்போது 31 தொகுதிகளில் வந்து வாக்குப்பதிவு சதவிகிதம் அப்படிங்கிறது வந்து 50% கடந்திருக்கு. காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருநெல்வேலி, மதுரை, ஸ்ரீபெரும்புதூர், வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை இந்த 9 தொகுதிகளும் தான் வந்து 50% கீழான வாக்குப்பதிவு வந்து இப்போ வரைக்கும் நடந்திருக்கிறது வந்து பார்க்க முடியுது. தருமபுரி வந்து தொடர்ச்சியாக 57% வாக்குகளை வந்து 57.86% வாக்குகளை பெற்று வாங்கி வந்து தமிழ்நாட்டிலே வந்து முதலிடத்துல வந்து தருமபுரி தொகுதியில தான் வந்து அதிகமான வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அதற்கு அடுத்ததா நாமக்கல்ல 57.67% வாக்குகளும், கள்ளக்குறிச்சியில் 57.34% வாக்குகளும், ஆரணியில் 56.73% வாக்குகளும் வந்து பதிவாகி இருக்கு. நம்மளால வந்து ஜோன் வைஸாகவே ஐடென்டிஃபை பண்ண முடியுது எங்கெல்லாம் வந்து வாக்குப்பதிவு அதிகமாக இருக்குது, எங்கெல்லாம் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு. சென்னை சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து வாக்குப்பதிவு கம்மியாக இருக்குது. அதற்கு அடுத்ததாக பார்க்கும்போது தென் மாவட்டங்கள்லையுமே வந்து வாக்குப்பதிவு சதவிகிதம் பெரிய அளவில் இல்லை. சென்னையை தவிர்த்த பகுதிகளில் சென்னைக்கு அடுத்து வாக்குப்பதிவு சதவீதம் குறைவாக இருக்கிற தொகுதியாக வந்து மதுரை தொகுதி இருக்குது. மதுரை தொகுதியில் வந்து 3 மணி வரைக்கும் 47.38% வாக்குகள் மட்டும்தான் வந்து பதிவாகி இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட தொகுதிகளாக இருக்கிற கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 50.33% வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. தூத்துக்குடி தொகுதி வந்து 1 மணி நிலவரப்படி வந்து ரொம்ப கம்மியான வாக்கு சதவீதம் தான் வந்து பதிவாகி இருந்தது. கிட்டத்தட்ட லோயஸ்ட்ல இருந்த தொகுதிகளில் ஒன்றா வந்து தூத்துக்குடி இருந்தது. ஆனால் தூத்துக்குடி தொகுதியில் அடுத்த 2 மணி நேரத்தில் வாக்குப்பதிவு சதவீதம்ங்கிறது அதிகரிச்சிருக்கு. 50.41% வாக்குகள் வந்து தூத்துக்குடியில் இப்போ வரைக்கும் பதிவாயிருக்கு. அதற்கு அடுத்த நம்ம பார்க்கும்போது ஆராசாவும் எல்முருகனும் போட்டியிட்ட நீலகிரி தொகுதியில் வந்து 52.49% வாக்குகளும், OPS போட்டியிட்ட ராமநாதபுரம் தொகுதியில் 51.16% வாக்குகளும் வந்து பதிவாகியிருக்கு.
50% கீழே உள்ள தொகுதிகள்னு பார்த்தோம்னா அதே வந்து சென்னையை சுற்றியுள்ள தொகுதிகளில் தான் வந்து அந்த 50% கீழே அப்படிங்கிறது இருக்குது. காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த இரண்டுலையும் வந்து காஞ்சிபுரத்தில் 49.94% வாக்குகளும், திருவள்ளூரில் 49.82% வாக்குகளும் வந்து பதிவாகியிருக்கு. 1 மணி நிலவரத்துக்கும் 3 மணி நிலவரத்துக்கும் ரொம்ப கம்மியான வாக்கு பதிவான தொகுதிகள்னு பார்த்தோம்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாதிரியான தொகுதிகள் வந்து ஒரு 6-7% தான் வந்து வாக்குகள் பதிவாயிருக்கு இந்த 2 மணி நேரத்தில். தலைமை தேர்தல் ஆணையருமே வந்து வெயிலை வந்து ஒரு ஃபேக்டராக சொல்லியிருக்கார். காலையில் வந்து வெயில் கம்மியாக இருந்தப்போ மக்கள் வாக்குச்சாவடிக்கு அதிகமாக வந்தாங்க, வெயில் அதிகமாக அதிகமாக மக்கள் வாக்குச்சாவடியை நோக்கி வர்றது வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு. இப்போ 3 மணிக்கு மேலே வெயில் குறையும் அப்படிங்கிறதுனால வந்து மறுபடியும் வாக்குப்பதிவு வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 3 மணிக்கே வந்து 50% அப்படிங்கிற ஒரு பெஞ்ச்மார்க்கை இது எட்டி இருக்கிறதுனால 70% வந்து இது ரீச் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக வந்து ரீச் பண்ணிடும். ஆனால் கடந்த தேர்தலில் பதிவான 2019 மக்களவைத் தேர்தலில் பதிவான 72.44% வாக்கு அப்படிங்கிற இடத்த வந்து அது தாண்டுதான் பார்க்கணும். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் வரலாற்றில் சமீப காலங்களில் வந்து அதிகமான வாக்கு சதவீதம் பதிவானது 2014 74% வாக்குகள் வந்து பதிவாயிருந்தது. 74.13% வாக்குகள் வந்து 2014 பதிவாகி இருந்தது. 2019 வந்து அதை விட கம்மியான வாக்கு தான் வந்து பதிவாகி இருந்தது. அதை வந்து கிராஸ் பண்ணி தான் பார்க்கணும். ஓவராலாக வந்து மக்களவைத் தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல் இரண்டு விஷயங்களையும் சேர்த்து நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டினுடைய அதிக வாக்குப்பதிவு அப்படிங்கிறது 2011 சட்டப்பேரவை தேர்தலில் 78%, 2016 வந்து கிட்டத்தட்ட ஒரு 76%கிட்டையும் வந்து வாக்குகள் பதிவாகி இருந்தது. 2021, 2019 இந்த இரண்டு தேர்தல்களுமே அதனுடைய முந்தைய தேர்தல்களை விட கம்மியான வாக்கு சதவீதம் தான் வந்து பதிவாகி இருந்தது. அந்த வாக்கு சதவீதத்தெல்லாம் வந்து இந்த முறை வாக்குப்பதிவு சதவீதம் தாண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஒரு முழுமையான வாக்குப்பதிவு நிலவரங்கள் வந்து நம்ம கிடைக்கிறதுக்கு வந்து இன்னைக்கு இரவு கூட ஆகலாம். 6 மணிக்கு வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு பிறகும் நிறைய இடங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 6 மணிக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு டோக்கன் கொடுக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து 6 மணிக்கு மேலேயும் வந்து அவங்க வாக்களிக்க அனுமதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதனால வந்து ஃபைனல் கவுண்ட் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான டைம் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே எடுக்கலாம். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலோட சேர்த்து விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தலும் வந்து நடக்குது. அதற்கான வாக்குப்பதிவும் நடந்துகிட்டு இருக்கு. அதில் இதுவரைக்கும் 3 மணி வரைக்கும் 45.43% வாக்குகள் வந்து பதிவாகியிருக்கு. இந்த முதற்கட்ட தேர்தல் அப்படிங்கிறது tamilnadu மட்டும் இல்லாமல் மொத்தம் வந்து 17 மாநிலங்கள், 4 யூனியன் பிரதேசங்களில் இருக்கிற 102 தொகுதிகளில் வந்து நடக்குது. மற்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் 5 மக்களவை தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்கிற assam மாநிலத்தில் 60.7% வாக்குகள் 3 மணி நிலவரப்படி பதிவாகியிருக்கு. 5 தொகுதிகளுக்கு மட்டுமே தேர்தல் நடக்கிற உத்தரகாண்ட் மாநிலத்தில் 45.53% வாக்குகள் பதிவாகியிருக்கு. அருணாச்சல் பிரதேசத்தில் 2 தொகுதிகளில் 53.02% வாக்குகளும், ஒரு தொகுதியில் மட்டும் தேர்தல் நடக்கிற சத்தீஸ்கர் மாநிலத்தில் 58.14% வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. திரிபுராவில் வந்து ஒரு தொகுதியில் வந்து வாக்குப்பதிவு நடக்குது, அங்கே 68.35% வாக்குகள் பதிவாயிருக்கு. சிக்கிம் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் வந்து ஒரு தொகுதி தான், அங்கேயும் வந்து 50.75% வாக்குகள் வந்து பதிவாகியிருக்கு. ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் வந்து 41.51% வாக்குகளும், உத்தரப்பிரதேசத்தில் வந்து 47.44% வாக்குகளும் வந்து பதிவாயிருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் வந்து 8 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த அப்டேட்ல 5 மணியினுடைய நிலவரம் வந்து என்னவா வருது அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஃபைனல் கவுண்ட் எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு அசம்ஷன் நம்மளால் வர முடியும். அடுத்த அப்டேட்ல பார்க்கலாம்.